வணக்கம். Murugan Vlog. வெளிநாட்டு செய்திகள். செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். முதியோர் இல்லத்தில் தீ விபத்து, 11 பேர் உடல் கருகி உயிரிழப்பு. இந்தோனேஷியாவில் வருடத்துக்கு 4 லட்சம் விவாகரத்துக்கள். அணு ஆயுத சோதனையில் அமெரிக்கா ஈடுபட்டால் ரஷ்யாவும் களமிறங்கும். கல்மேக சூறாவளி உயிரிழப்பு அதிகரிப்பு. ஒரு கப் காஃபி இத்தனை லட்சமா? தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான போஸ்னியா ஹெர்சகோவினாவில் உள்ள முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 11 பேர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்துள்ளதுடன் 30 பேர் படுகாயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. போஸ்னியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள துஷ்ரா நகரத்தில் அமைந்துள்ள முதியோர் இல்லத்தின் 7வது தளத்தில் குறித்த தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் இங்கு தங்கியிருந்த வயதானவர்களும் உடல் நலம் பாதித்தவர்களும் தாங்களாகவே வெளியேற முடியவில்லை. அருகில் இருந்தவர்கள் அளித்த தகவலின்படி தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். அதற்குள் தீ வேகமாக பரவியதால் உடல் கருகி 11 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்பு பணியில் ஈடுபட்டவர்கள் உட்பட 30 பேர் படுகாயமடைந்தனர். காயமடைந்த அனைவரும் உடனடியாக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் மின்கசிவு காரணமாக குறித்த தீ விபத்து நடந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. உறுதியான காரணம் தெரியாத நிலையில் மேலதிக விசாரணைகளை அந்நாட்டு போலீசார் முன்னெடுத்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்தோனேசியாவில் விவாகரத்துக்கள் அதிகரிப்பு குறித்து அந்நாட்டின் அமைச்சர் ஒருவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த ஆண்டு மட்டும் இந்தோனேசியாவில் சுமார் 4 லட்சம் தம்பதிகள் விவாகரத்து செய்துள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெளியுறவு தகவல்களின்படி இந்தோனேசியாவில் தற்போது குடும்பங்களின் நிலைத்தன்மை மஞ்சள் எச்சரிக்கை நிலையில் காணப்படுவதாக கூறப்படுகிறது. இது ஆபத்தான நிலையை நோக்கி நகர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்தோனேசியாவின் மத விவகார அமைச்சர் தற்போது நாட்டில் திருமண முறிவு மற்றும் குடும்ப தகராறுகள் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். கையடக்க தொலைபேசி, சமூக ஊடகங்கள் மூலம் வெளி நட்பு மற்றும் வஞ்சக உறவுகள் எளிதில் உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் திருமண உறவுகள் பிரிவு அதிகரித்துள்ளது. மேலும் ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி காரணமாக காதல் தொடர்புகள் வைத்தல் அல்லது துரோகம் செய்வது மிகவும் எளிதாகிவிட்டது எனவும் அவர் வலியுறுத்தினார். அத்துடன் மக்கள் விழிப்புடன் செயற்படாவிட்டால் இறுதியில் நாமே சமூக ஊடகங்களின் அடிமையாகி விடுவோம் எனவும் அவர் எச்சரித்தார். அதிகாரப்பூர்வ புள்ளிவிவரங்களின்படி விவாகரத்துக்கான முக்கிய காரணங்களாக தம்பதிகள் இடையிலான மோதல்கள், பொருளாதார அழுத்தம் மற்றும் குடும்ப வன்முறை ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நிறுத்தி வைக்கப்பட்ட அணு ஆயுத சோதனைகளை மறுபடியும் நடத்தும் எண்ணம் ரஷ்யாவுக்கு இல்லை. இருப்பினும் அமெரிக்கா அத்தகைய சோதனையில் ஈடுபட்டால் ரஷ்யாவும் அந்த நடவடிக்கையில் இறங்கும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான செயற்திட்டங்களை சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உத்தரவிட்டுள்ளார். சுமார் 30 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் நடத்துமாறு தனது பாதுகாப்பு துறைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். இதன் எதிரொலியாக விளாடிமிர் புடின் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் தெரிவித்த புடின், டொனால்ட் ட்ரம்பின் அண்மைக்கால உத்தரவை அடுத்து அந்த நாட்டில் மீண்டும் அணு ஆயுத வெடிப்பு சோதனைகளை நடத்தவிருக்கின்றதா என்பதை தெரிந்து கொள்ள உளவு அமைப்புகளுக்கு உத்தரவிட்டுள்ளேன். அத்தோடு அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் நடத்துவதற்கு ஆயத்தமாகும் வகையில் அதற்கான செயற்திட்டங்களை உருவாக்கி சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மத்திய பிலிப்பைன்ஸில் சில பகுதிகளை தாக்கிய கல்மிகி சூறாவளியில் சிக்கி 114 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அந்நாட்டில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய பிலிப்பைன்ஸை நேற்று முன்தினம் புதன்கிழமை தாக்கிய சூறாவளி இந்த ஆண்டு இப்பகுதியில் தாக்கிய மிக வலிமையான சூறாவளி என்று உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கல்மிகி சூறாவளியால் பிராந்தியத்தின் அதிக மக்கள் தொகை கொண்ட தீவான செபு நகரம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் 71 பேர் உயிரிழந்துள்ளதோடு 127 பேர் காணாமல் போயுள்ளனர் மற்றும் 82 பேர் காயமடைந்துள்ளனர். நீரில் மூழ்கியதால் பெரும்பாலான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆடம்பரமான மற்றும் விலை உயர்ந்த அனுபவங்களுக்கு பெயர் பெற்ற துபாய் நகரில் கஃபே ஒன்றில் உலகில் மிகவும் விலை உயர்ந்த கோப்பி ஒரு கோப்பை 980 அமெரிக்க டாலருக்கு விற்பனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை ரூபாயின்படி ஒரு கோப்பை கோப்பியின் விலை 298 ரூபா, மன்னிக்கவும், 2,98,508 ரூபாவாகும். துபாய் நகரில் உள்ள ஜூலித் கஃபேயில் இந்த கோஃபி விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பனாமாவைச் சேர்ந்த அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட நிடோ 7 கிஷா வகை கோப்பி கொட்டைகளிலிருந்து இந்த கோப்பி தயாரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. கடந்த மாதம் டுபோ ஹவேயானா டோஸ்டஸ்ட் ஒரு கோப்பி 2500 திர்காம்ஸுக்கு விற்று கின்னஸ் உலக சாதனை படைத்தது. தற்போது ஜூலித் கஃபே அதை முறியடித்து புதிய சாதனையை படைத்துள்ளது.
இந்த கோஃபியை தயாரித்து வழங்கும் ஜூலித் கஃபேயின் இணை நிறுவனம் செர்கான் சக்சோஸ் இது தேநீரை போன்ற மலர் மற்றும் பழங்களின் நறுமணம் கொண்டிருப்பதாகவும் இதில் மல்லிகை போன்ற வெள்ளை மலர்களின் வாசனை வீசுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மற்றும் ஆரஞ்சு மற்றும் பெர்கமோட் போன்றவைகளின் சுவைகள் மற்றும் ஒரு துளி ஆப்ரிகாட் மற்றும் பீச் சுவையும் இருக்கும் என்றும் இது தேன் போல மென்மையாகவும் இனிமையாகவும் இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். ஜூலித் கஃபே பனாமாவில் நடைபெற்ற ஏலத்தில் இந்த கோப்பி கொட்டைகளை வாங்க கடுமையாக போராடியதாகவும் அவர் தெரிவித்தார். சுமார் 20 கிலோகிராம் கோப்பி கொட்டைகள் 2.2 மில்லியன் திர்ஹம்ஸுக்கு சுமார் 660,000 அமெரிக்க டாலர் வாங்கப்பட்டதாக ஜூலிஸ் கஃபே தெரிவித்துள்ளது. காபி கொட்டைகளுக்கு இதுவரை கொடுக்கப்பட்டதிலேயே இதுதான் அதிகபட்ச விலை என்றும் அதன் இணை நிறுவனர் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதியோர் இல்லத்தில் தீ விபத்து, 11 பேர் உடல் கருகி பலி. இந்தோனேஷியாவில் வருடத்துக்கு 4 லட்சம் விவாகரத்துக்கள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அணு ஆயுத சோதனையில் அமெரிக்கா ஈடுபட்டால் ரஷ்யாவும் களமிறங்கும். கல்மேகி சூறாவளியில் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன. ஒரு கப் கோப்பி லட்சத்துக்கு விற்பனைப்படுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் நாளை இன்னொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.